ஆமாங்க
கடவுள் வழிபாடுன்றது அன்புலையும் உண்மையிலையும் தான் இருக்குது. பொய் பேசி அடுத்தவனை ஏமாத்தி பணம் பறிச்சு என்ன சாதிச்சிட போறேன்ற. நீ எதையாவது பணம் எடுத்துன்னு போகும்போது போனீங்கன்னா ஒரு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறேன் இந்த உலகத்தில் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு புடி மண் இந்த உலகத்தை இது வரைக்கும் எவனா தொட்டு இருக்கிறானா? எவனுமே தொடலையே. வாழ்ந்தது கடவுள் படைப்பு இந்த பூமி. இதில் நமக்கு வாழறதுக்கு இறைவன் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். வாழ்ந்துட்டு போனோமே தவிர அடுத்தவனை ஏமாத்திட்டு போகக்கூடாது. போகிறதால ஒரு பயணம் கிடையாதும்மா. சொல்லுமா.
ஆமாங்க சாமி. அதான் உங்ககிட்ட பேசுகிறதே கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி சந்தோஷமா இருக்குது சாமி. இங்கே வர்றவங்க எல்லாரும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், கொடுத்து வச்சுருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்,
அவங்க தான் இங்கே வர முடியும். கடவுளுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தான் சாமி. கடவுளாகவே நினைக்கிறேன். எங்க எனக்கு மகா பாக்கியம் உங்ககிட்ட.
ரொம்ப சந்தோஷம்மா.
நானும் மூணு ரெண்டு மூணு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
சரிம்மா.
வர்றப்பெல்லாம் பேசுகிற நினைப்பேன், ஒரு தைரியம் இல்லாமல் இருந்துச்சு.
ம்,
இந்த பயிற்சி பண்ண பண்ண அந்த தைரியமும் ஒரு மன தெளிவும் ஒரு தெம்பும் எல்லாமே இப்போ எனக்கு.
ஆமாம், தெளிவு வரும், உண்மை தெரியும். இதுதான் உண்மை, இதுதான் பொய்ன்றது கரெக்டாக தெரிஞ்சு.
ஆமாம் சாமி.